அன்புக்குரிய சொந்தங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வந்தாச்சு. அந்த வகையில் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு டெய்லி உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு வந்து சேரும். அந்த வகையில் இன்றைக்கி என்னத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போது உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் கிரிக்கெட் அப்படின்றதும் IPL அதே மாதிரி வேர்ல்ட் கப் T20 போட்டிகள் வந்து ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் IPL போட்டிகளினுடைய இறுதிப் போட்டிகள் இப்போது நெருங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்ல போனால் இதில் எங்களுடைய CSK ஃபைனலுக்கு வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கேள்விகள் இருந்தாலும் கூட அணியில் எங்களுடைய தோனி இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, அணியினுடைய தலைவர் ருத்ராஜ் கெய்க்வாட் இருக்காரு. அதையெல்லாம் தாண்டி எங்களுடைய பந்து வீச்சாளர், தீ பந்து வீச்சாளர் அப்படின்னு சொல்லப்படுற எங்களுடைய மதீஷ பத்திரன இருக்காரு அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமானவங்க வந்து சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்தில் வந்து எங்களுடைய மதீஷ பத்திரனை வந்து சென்னை சூப்பர் கிங் அணிக்காக இந்த முறை நான் வந்து இனிமேல் வந்து விளையாட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி ஸ்ரீலங்கா வந்து வந்திருக்காரு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால் T20 match வந்து ஆரம்பிக்க போகுது இல்லையா? ஆகவே அவங்களுடைய விசா சம்மந்தமான விஷயங்களுக்காக அவங்க வந்து ஸ்ரீலங்கா வந்திருக்கிறாங்க. ஆகவே இனி வரக்கூடிய போட்டிகளில் வந்து மதீஷ பத்திரனையால் வந்து விளையாட முடியாது அப்படின்னு கேட்டதுமே, என்னப்பா சின்ன தம்பி திடீர்னு போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிட்டு இருக்க நேரத்தில் இந்த முறை வந்து நான் வந்து வீட்டிலேருந்து ஃபைனலை பார்க்க போகிறேன், அதுலேயும் கூட சென்னை சூப்பர் கிங் விளையாடக்கூடிய அந்த ஃபைனல் மேட்சை நான் வந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணியிருப்பார். இனிமேல் நான் வந்து இந்த டீமில் வந்து கடைசி வரக்கூடிய போட்டிகளில் வந்து நான் விளையாட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார் எங்களுடைய மதீஷ பத்திரன அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த முறை சென்னை சூப்பர் கிங் அணி வந்து இறுதி கட்டம் வரைக்கும் வந்து கடைசியில் ஜடேஜா ஒரு சிக்ஸும் அதே மாதிரி ஒரு ஃபோம் அடிச்சிருப்பார். அந்த ஓட்டை எண்ணிக்கையினுடைய அடிப்படையில் வந்து அந்த கப்பை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. இந்த முறை என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். குறிப்பாக சொல்ல போனால் பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து இன்ஜுரி ஆகிட்டுருக்காங்க. அதே மாதிரி அந்த அணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விளையாடிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது இந்த அணி ஃபைனலுக்கு வந்தால் வெற்றி பெறுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் வந்து இப்போது சென்னை அணியினுடைய ரசிகர்களுக்கு வந்து மாறி இருக்கு. இருந்தாலும் கூட எப்போதுமே எல்லாரும் வந்து எல்லோ கலருக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். அந்த எங்களுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ருத்ராஜ் அதே மாதிரி தோனிக்கு வந்து எங்களுடைய சப்போர்ட் எப்போதுமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நாங்களும் வந்து மதீஷ பத்திரன மாதிரி எங்களுடைய வீட்டிலேருந்து ஸ்கோர் எல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபைனல் வரைக்கும் நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சுவாரஸ்யமான பல விஷயங்களை என்னுடைய சேனலில் நான் வந்து தந்து போகிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட காணொலியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடை பெறுவது உங்கள் Biruntha Rajagopalan. வணக்கம் மக்களே.